இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தையை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மன்னிக்கப்பட முடியாத பாவம் என்ன என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். என்னோடு கூட வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு அதிக பெனிஃபிட்டாக இருக்காது. வேர்ஸ் பை வேர்ஸ் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். உலக வழக்கத்தில் ஒரு சொல்லாடலை அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நாமளே கூட சொல்லியும் இருப்போம். அது என்னன்னா, உன்னை அந்த கடவுள் கூட மன்னிக்க மாட்டார்டா அப்படின்னு சொல்லி இல்லைங்களா? ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு என்று தான் வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் 13வது அதிகாரம் 38-39 வாசிக்கிறேன் பாருங்க. ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும், இவர் என்றால் யார்? இயேசு. இயேசு மூலமாய் பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும், மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளிலின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே இயேசுவாலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்று நம்ம வாசிக்கும் போது என்ன தெரியுது? இயேசுவினால தான் நமக்கு ஒரு விடுதலை இருக்கிறது. இயேசுவினுடைய ரத்தத்தினால தான் நம்ம நீதிமானாக்கப்படுவோம். இயேசுவினால தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற நாம் பாவ மன்னிப்பு பெறலாம் என்பதை நம்ம இந்த வசனத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் மன்னிக்கப்பட முடியாத பாவமும் உண்டு என்று இயேசுவே ஒரு இடத்துல சொல்லுகிறார். அதை நான் வாசிக்கிறேன். mark எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 28-29 பாருங்க. மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் தூஷணம் சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாயிருப்பான் என்று இயேசுவே சொல்லுகிறத பார்க்கிறோம். நீங்கள் இதே வசனத்தை மத்தேயு 12வது அதிகாரம் 31-32 லூக்கா 12வது அதிகாரம் 10வது வசனத்திலும் இதை நீங்கள் பார்க்க முடியும். எல்லா இந்த மூன்று இடங்களிலும் சொல்லப்பட்ட விஷயம் ஒன்று தான். ஆனால் மத்தேயு சுவிசேஷம் 12வது அதிகாரம் 31, 32 வாசிக்கும் போது விசேஷித்த விதமாக பரிசுத்த ஆவியை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அவ்வளோ அழகாக இங்கே சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் வாசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கான்டெக்ஸ்ட் எங்கே வருதுன்னா, ஒரு சமயத்தில் பிசாசு பிடித்திருந்த ஒரு குருடும் ஊமையுமான ஒரு மனுஷனை வந்து அவரிடத்துல இயேசுவிடத்தில் கொண்டு வராங்க.
இயேசு வந்து அவரை வந்து பேசவும் காணத்தக்கதாக ஹீல் பண்ணுறார், சொஸ்தமாக்கிடுறாரு. இயேசுவை எப்பொழுதுமே குற்றப்பார்வையோடு பார்த்து அவரை குற்றம் சுமத்துவதற்காக கண்காணித்து கொண்டிருக்கிற இந்த வேத பாரகர்கள், பரிசேயர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலானாலின தான் இயேசு பிசாசுகளை துரத்துகிறாரே அல்லாமல் மற்றபடி அல்ல என்று இயேசுவை குற்றம் சுமத்துறாங்க. அதாவது அவர் செய்த அற்புதங்கள், அந்த பிசாசை விரட்டின ஒரு அற்புதமான ஒரு செயலெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதனை ஒரு தேவ செயலாகவோ அல்லது இயேசுவை வந்து ஒரு தேவ குமாரனாகவோ அவர்களால் ஏற்றுக்கொள்ள மனதில்லாதபடியினாலே மாறாக என்ன சொல்கிறாங்க, பிசாசுக்கு அவர்கள் மகிமையை கொண்டு சேர்க்கும் விதமாக கிரியை செய்கிற பரிசுத்த ஆவியை அவர்கள் தூஷிக்கிறாங்க. இங்கே வந்து இயேசு செய்த அற்புதம் பாருங்க, தேவ ஆவியானவர்னால, தேவ வல்லமையினால, தேவ விரலினால இங்கே ஒரு பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடக்குது இல்லைங்களா? அப்போது அதை பார்த்துட்டு அவங்க தேவ ஆவியை தூஷிக்கிறாங்க, அவங்க பிசாசுக்கு மகிமையை செலுத்துகிறாங்க. உடனே இயேசு என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா ரிப்ளையும் கொடுத்துட்றாரு, விளக்கங்களை எல்லாம் கொடுத்துட்டு பிறகு அவர்களை எச்சரித்து சொல்லும் வசனம்தான் இந்த வசனம். அதாவது நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக தூஷணம் சொல்கிறீங்கன்னா அது என்றென்றைக்கும் மன்னிக்கப்பட முடியாத ஒரு நித்திய ஆக்கினைக்குள்ளாக நீங்கள் தீர்க்கப்படுவீங்கன்றதை அவர் எச்சரித்து சொல்கிறார். சரி, இங்கே வந்து இந்த பெயல்செபூல்ன்ற ஒருத்தரை வந்து இங்கே கம்பேர் பண்ணி சொல்கிறாங்களே, அந்த பெயல்செபூல் யார்? அப்போ பார்த்தீங்கன்னா 2 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 1-2 வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். ஆகாப் மரணம் அடைந்த பின்பு மோவாபியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி பிரிந்து போனார்கள். அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டில் இருந்து கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டு அந்த வியாதி நீங்கி பிழைப்பேனோ என்று சொல்லி பாருங்க, எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூல் இடத்தில் போய் விசாரியுங்கள் என்று ஆட்களை அனுப்பினான் என்று நம்ம பார்க்கிறோம். அகசியா ராஜா என்ன பண்ணுறான், பால்கனி வழியாகவோ ஒரு விண்டோ வழியாகவோ மேலேருந்து அவன் கீழே விழுந்துடுறான். அதனால் வியாதிப்பட்டு நான் பிழைப்பனா இல்லை செத்துருவனான்னு சொல்லி யார்கிட்ட, எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூல் இடத்துல போய் விசாரிக்க சொல்கிறான். அப்போ பாருங்க, இஸ்ரவேல் இராணுவங்களின் தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை விட்டுட்டு இவங்க அந்நிய தேவனாகிய இந்த பெயல்செபூல் இடத்துல போய் விசாரிக்க சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பாகால் சேபூல் அதுதான் ஆங்கிலத்தில் பால்செஹிப், அதாவது லார்ட் ஆஃப் பீஸ் அல்லது லார்ட் ஆஃப் ஃப்ளைஸ் என்று சொல்லுகிறாங்க. அதாவது ஈக்களின் கடவுள், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு விதமான ஒரு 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 சொல்லத்தகு எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. அதை மாதிரியான ஒரு கடவுளை போய் பிழைப்பனா மாட்டேனான்னு போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, கேட்க சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த baalzebuwb வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெலிஸ்திய தெய்வம். இப்போது இஸ்ரவேலின் தேவனை விட்டு பெலிஸ்திய தேவனிடத்துல போய் கேட்க சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வசனத்தை நான் ஏன் வாசிச்சேன்னா, இந்த baalzebuwb என்பது ஒரு பெலிஸ்திய தெய்வம், ஒரு டிமானிக், ஒரு வந்து devil, ஒரு பிசாசு. அப்படி இப்போ அவங்க வந்து கும்பிடுறாங்கன்னா அவங்க இடத்துல போய் இவங்க விசாரிக்க சொல்லலாம். ஸோ இப்போ இந்த பிசாசை போய் இயேசுவோட கூட ஒப்பிட்டு இவங்க சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேவகுமாரன் அல்ல, இவன் பிசாசினுடைய பிள்ளை, பிசாசை இவன் சுமந்து கொண்டு தான், அவனை வைத்து கொண்டு தான் இவன் இந்த வேலையெல்லாம் செய்கிறான்னு தூஷிக்கிறாங்க. தேவ ஆவியை தூஷிக்கிறாங்க. ஏன்னா செய்யறது தேவ ஆவியானோட கிரியை தான், அவங்க தூஷிக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் என்ன பண்ணுறாரு, இந்த காரணத்துக்காக இயேசு அவர்களை அப்படி சொல்லி எச்சரிக்கிறார். ஆனால் தேவதூஷணம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்களிலும் உள்ளது. அன்றும் சரி இன்றும் சரி எல்லா நாட்களிலும் உள்ளது. உதாரணமாக யெகோவாவின் சாட்சிகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவங்க பார்த்தீங்கன்னா trinity, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் என்ற திருத்துவ கோட்பாட்டை நிராகரிக்கக்கூடியவர்கள். jehova ஒருவரே கர்த்தர், அவரே படைப்பாளர், அவருடைய முதல் படைப்பு இயேசு தான், அந்த இயேசு ஒரு தூதன் தான், பரிசுத்த ஆவியானவர் என்பதெல்லாம் யாருமே இல்லை, அதுக்கு ஒரு ஆதாரமும் இல்லை. பரிசுத்த ஆவி என்பது ஒரு power தான், ஒரு சக்தி தான், அது ஆள் தத்துவம் இல்லாதது, ஒரு personality இல்லாதது அப்படியெல்லாம் சொல்லி அவங்க நிராகரிக்க கூடியவர்கள். இதுவும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த பரிசேயர்கள் செய்தது போல ஒரு தேவதூஷணம் தான். சத்தியத்துக்கு விரோதமாக இது போல இன்னும் பல நிறைய கள்ள போதனைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. கள்ள போதனையோட அந்த தூஷணங்கள், தேவனை தூஷிக்கும் விதமாக நிறைய தூஷணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பலர் பார்த்தீங்கன்னா டங்ஸை கிண்டல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதாவது நவமான பாஷைகளையும் அந்நிய பாஷைகள் பேசுகிறதையும் கிண்டல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, விசுவாசிகளே இருக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த வரம் கொடுக்கப்படலைன்னா அபிஷேகத்தினால் அவங்க நிரம்பி அந்த வார்த்தைகளை பேச முடியாத ஒரு காரணத்தினால அவைகள் இன்னமும் அவங்களுக்கு அந்நியமாகவே இருக்கிறதுனாலே என்ன நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் கிடையவே கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு புருடா அப்படின்னு சொல்லி அவங்க தூஷிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுலேயும் பலர் காசு சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால அவங்க சொல்கிறதுல நம்ம நியாயம்னு எடுத்துக்க முடியாது. ஒரு சாரார் அப்படி இருக்கலாம். அந்த ஒரு சாராரை பார்த்துட்டு மொத்த கிறிஸ்டியானிட்டியும் இல்லை தேவ ஆவியுமே நீங்கள் வந்து களங்கம் ஏற்படுத்த முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்று தேவன் அல்ல, ஒரே தேவன்தான், மூன்று ஆள் தத்துவம், மூன்று நபர்களாக வெளிப்படுகிறார். தெய்வீக தன்மையில் இம்மூவரும் சமமானவர்கள்தான், ஆனால் தனித்துவமான பாத்திரங்களை கொண்டுள்ளனர். Father, Son, Holy Spirit equal to God. அந்த எசன்ஸ் ஒன்று தான். ஸோ பரிசுத்த ஆவியானவரை நம்ம எந்த விதத்திலையும் குறைப்பிட்டு மதிப்பிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாவத்தை கண்டித்து உணர்த்தி இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை இழுத்து சேர்க்க எப்பொழுதுமே விரும்புகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 26 வாசிக்கிறேன் பாருங்க. பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். யாரை? பரிசுத்த ஆவியானவரை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 16:7-8 வாசிக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களுக்கு வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று பரிசுத்த ஆவியானவரை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒரு நபரை ஆணோ பெண்ணோ விசுவாசத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கும் பொழுது அந்த நபர் எனக்கு மனம் இல்லை, எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு இந்த ரட்சிப்பு வேண்டாம் என்று சொன்னால் அது பரிசுத்த ஆவியை எதிர்ப்பதாகும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இவ்வாறு அந்த நபர் சொல்லும் பொழுது இயேசு ரத்தம் சிந்தனா எனக்கு என்ன, அவர் மரிச்சா எனக்கு என்ன, அவர் உயிர் தெழுந்தாதான் எனக்கு என்ன, அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்பது சொல்வது போல் அர்த்தமாகிவிடும். இது பரிசுத்த ஆவியானவரை அவமதிக்கும் ஒரு செயல். எபிரேயர் 10:29 வாசிக்கிறேன் பாருங்க. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானா இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். அவிசுவாசிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், விசுவாசிகள்லையும் சிலர் ஏற்றுக்கொண்டு விசுவாசம் உள்ளவர்களாய் வந்தவர்களும் சிலர் வழி போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. உடனே நம்ம என்ன நினச்சிடக்கூடாது, இதெல்லாம் அவிசுவாசிகள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பாவம் என்று நம்ம தவறாக நினச்சிடக்கூடாது. விசுவாசிகளும் வழுவி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆவியானவருடைய வேலை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இயேசு சொன்னது போல பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவது தான். அதில் இருந்து நம்ம எல்லளவும் இறங்கி அவரை ரொம்ப குறைப்பிட்டு மதிப்பிடக்கூடாது. அது மிகவும் மகத்துவமான ஒரு வேலை. சில பேர் பாருங்க, நீங்கள் எவ்வளோதான் சுவிசேஷம் சொன்னாலும், அவங்க வாழ்க்கையில் எவ்வளோதான் கர்த்தர் அற்புதம் செஞ்சாலும், அதிசயத்தை அவங்க அவங்க வாழ்க்கையில் பார்த்தாலும் அவங்க இருதயம் மட்டும் இலகாது, வார்த்தையோடு ஒத்து போக மாட்டாங்க. அவங்க இருதயம் பார்வோனை போல எப்பொழுதும் கடினப்பட்டே இருக்கும். பார்த்துக்கங்க. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 8-19 நீங்கள் வாசிச்சு பாருங்க. சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 8வது வசனம், வனாந்திரத்திலே கோபம் மூட்டினது போது சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். 18, 19 வாசிக்கிறோம் பாருங்க. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமா விசுவாசிகளாகிய நாமும் பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவுதான் நம்மளை கண்டித்து உணர்த்தினாலும், இது பாவம், இதை செய்யாத, இது மீறுதல், இதை பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொன்னாலும் நாம் அசட்டை பண்ணுகிறவர்களாக இருப்போமே ஆனால் அதுவும் இந்த தேவ தூஷணத்துக்கு சமானம்தான். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். எவ்வளவுதான் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினாலும் மனம் திரும்ப மாட்டேன் என்று தன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு கடைசி வரை பரிசுத்த ஆவியானவரை அசட்டை செய்யும் பொழுது அந்த நபர் மன்னிக்க முடியாத பாவம் செய்பவராகத்தான் கருதப்படுவார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா. நீதிமொழிகள் 29:1 வாசிக்கிறேன் பாருங்க. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, உடனே அப்போ நம்ம இந்த மாதிரியான அவிசுவாசிகளை பார்த்தாலோ அல்லது கீழ்ப்படியாத விசுவாசிகளை பார்த்தாலோ உடனே இவங்கெல்லாம் தான் இந்த மன்னிக்க முடியாத பாவத்தை செய்கிறவங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம ஏளனமாக எண்ணி விடக்கூடாது, அவங்கள ஒரு வரையறைக்குள்ளே நம்ம வைத்து விடக்கூடாது. அது மிகவும் தவறு. அதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சவுல் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தேடி கண்டுபிடித்து பயமுறுத்தி கொலை செய்யும்படிக்கு எருசலேமுக்கு இழுத்து கொண்டு வரும்படி அவர் என்ன பண்ணுறாரு, தமஸ்கில் உள்ள ஜப ஆலயங்களுக்கெல்லாம் நிருபங்களை கேட்டு வாங்கி கொண்டு பிரயாணப்பட்டு போகிறார். அந்த பிரயாணப்பட்டு போகையில் பாருங்க, இயேசு அவரை ரட்சித்து கொண்டார். அந்த சவுல் பவுலாக மாறினான். அந்த பவுல் பின்பு எத்தனை நிருபங்களை எழுதியிருக்கிறார் இந்த வேதாகமத்திலன்னு தெரியும். பவுல் எவ்வளோ பெரிய அப்போஸ்தலராக வாழ்ந்து காட்டினார்னு தெரியும். பவுல் பாருங்க கடைசியில் இரத்த சாட்சியை மரித்தார் என்பதும் தெரியும். அப்போ நம்ம யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக அந்த மாதிரி ஏளனமாக நம்ம எண்ணிவிடக்கூடாது. நாம் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 1 சாமுவேல் 16:7 உங்களுக்கு எல்லாம் தெரியும். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4:7 வாசிக்கிறேன் பாருங்க. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பு தாவீதின் சங்கீதத்திலே அப்படின்னு இருக்கும்போது, இந்த தாவீதின் சங்கீதம் 95 7-8 வசனத்தை கோடிட்டு காட்டி அந்த எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குது? இன்று என்று அந்த சத்தத்தை கேட்பீர்களா? இன்னைக்கு இந்த காணொளி வாயிலாக கூட உங்களுக்கு இந்த சுவிசேஷம் வரும்னா, உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்தில் பேசுகிறாருன்னா, இன்றைக்கு வரைக்கும் உங்கள் இருதயத்தில் கிரியை செய்கிற ஆவியானவர் இந்த காணொளி மூலமாக கூட உங்களுக்கு உள்ள கிரியை செய்கிறாருன்னா, இந்த பாவத்தை குறித்து நீ இதை பேசும்பொழுதே அந்த பாவம் உங்களுடைய இருதயத்தில் ஓடும். அந்த பாவத்தை குறித்து தான் இங்கே பேசப்படுகிறது, இதை குறித்து நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அதுக்கு நீங்கள் செவி கொடுத்து இன்றைக்கே நீங்கள் வெளியில் வரணுன்றதுக்கு தான் இந்த வசனம். இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள், மனம் திரும்புங்கள் என்பதாக அர்த்தம். உபாகமம் 10வது அதிகாரம் 16-17 வாசிக்கிறோம் பாருங்க. ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. ஏன்னா 17 சொல்லப்பட்டிருக்கோம், அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல. அல்லேலூயா. அவர்கிட்ட எந்த பார்ஷியாலிட்டியும் கிடையாது. அதனால நான் அதை செய்தேன், சர்ச்சுக்கு இதை செய்தேன், நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், அதனால் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார், ரட்சித்து கொள்வார், நான் இவ்வளோலாம் ஊழியத்துக்கு கொடுப்பேன், அதெல்லாம் கொடுப்பேன், இதெல்லாம் அங்கே செல்லுபடி ஆகாது. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து உங்களுடைய இருதயத்தில் உணர்த்தப்படும் பொழுது அதை விட்டு நீங்கள் வெளியில் வரணும். அல்லேலூயா. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். 1 தெசலோனிக்கேயர் 5:19 வாசிக்கிறோம் பாருங்க. ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள், டு not quench அப்படின்னு ஆங்கிலத்தில் வரும். அப்போ ஆவியோடு நீங்கள் நடக்க பழகணும். இந்த ஆவி அவிழ்த்து போடுவதும் ஆவியானவரை துக்கப்படுத்துவதும் ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பாவத்தை குறித்தோ இதை தவறு, இது தப்பு, இதை நீ செய்யக்கூடாது என்று நம்ம உள்ளத்தில் ஆவியான உணர்த்தப்படும் போது, அந்த இன்ட்யூஷன் அதை மாதிரி வரும்பொழுது அதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம் பாருங்க, அதுதான் ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது. ஆவியை அவிழ்த்து போட்டுடும். கொஞ்ச நாளில் அசட்டை பண்ணி அசட்டை பண்ணி என்ன பண்ணிட்டோம், அப்படியே சொரணக்கட்ட ஜென்மம் மாதிரி ஆயிடுவோம். சுத்தமாக அதுக்கு நம்ம எதுவும் செவி கொடுக்காமையே போயிடுவோம். புரிந்து கொள்ளணும். ஆவியோடு நம்ம நடக்க பழகணும். கலாத்தியர் 5:16 சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், மாமிசத்துக்கேற்றபடி நீங்கள் நடந்து கொள்ள நீங்கள் பிழைக்க மாட்டீங்க. நீங்கள் அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருக்க உங்களால் முடியும் அப்படின்னு வேதம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒருவேளை இப்போ இதெல்லாம் கேட்டுட்டதுக்கு அப்புறம் நான் இந்த மன்னிக்க முடியாத பாவத்தை நான் தான் செய்கிறனோ, எனக்கே இப்போ குழப்பமாக இருக்குது, நானும் அப்போ ஆவியானவரை துக்கப்படுத்துகிறேன், நானும் ஆவியானவரை நானும் ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், எனக்கு நல்லா தெரியுது, அப்போ நானும் இந்த மன்னிக்க முடியாத பாவத்தை செய்கிறேனா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் வந்ததுன்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்புதுன்னா, நான் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு கேள்விகளை வைக்கிறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒன்று, நீங்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? ரெண்டு, நீங்கள் ரட்சிக்கப்பட விரும்புகிறீர்களா? இந்த ரெண்டு கேள்விகளையும் நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். இந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதில், இந்த கேள்வி உங்கள் மனசில் வந்தோடனே இல்லை என்று நீங்கள் இதற்கு பதில் சொல்வீங்க. இல்லை, ஆமாம், இந்த கேள்விக்கு இல்லை தான் பதில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பாவத்தை செய்கிறீர்கள் என்பது உறுதி. ஏன்னா இப்பொழுது கூட இந்த காணொளி வாயிலாக பரிசுத்த ஆவியானவரை உங்களை தேடி வரும்பொழுது, இந்த வார்த்தை உங்களை தேடி வரும்பொழுது, எனக்கு வேண்டாம், என் செவிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது, என் இருதயம் அடைக்கப்பட்டிருக்கிறது, நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லும் பொழுது, அப்போ நீங்கள் அவரை எதிர்க்கிறீங்க, அந்த பரிசுத்த ஆவியை எதிர்க்கிறீங்க, புறக்கணிக்கிறீங்க என்பது பொருள்படும் இல்லையா? அப்போ நீங்கள் அந்த பாவத்தை செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதில் நீங்கள் உறுதியாக இருந்துக்கணும். இதுதான் ஒரு சின்ன டெஸ்ட்டாக நான் சொல்கிறேன். அவிசுவாசிகளை விசுவாசத்திற்கு கொண்டு வரும் ஆவியானவரின் வேலையை அவர்கள் வேண்டாம் என்று கூறும்பொழுது அது பரிசுத்த ஆவிக்கு எதிரான தூஷணமாகுகிறது. கர்த்தருடைய கிருபையான மன்னிப்பை எதிர்ப்பதால், எனக்கு இந்த மன்னிப்பு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த உலகம் தான் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அப்படி நீங்கள் புறக்கணிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை அவமதிக்கும் செயலாக அது கருதப்படுகிறது. மேலும் இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டே போகும்போது இந்த ரட்சிப்பினுடைய அனைத்து நம்பிக்கையும் தானாகவே ஒரு நாள் துண்டிக்கப்பட்டு விடும். அல்லேலூயா. அப்போது அது ஆப்வியஸ்லி மன்னிக்கப்பட முடியாத பாவத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டுடுவீங்க. இல்லை பிரதர், நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்விக்குமே என் மனசில் ஆம், நான் ரட்சிக்கப்பட விரும்புகிறேன், நான் இயேசு ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று நீங்கள் பதில் உங்களுக்கு வருது, எனக்கு அப்படி தான் தோணுது, எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு விருப்பமாக இருக்குது, ஆம் அப்படி தான் உங்களுடைய பதில் என்றால் நிச்சயமாகவே நீங்கள் இந்த பாவத்தை செய்யவில்லை என்பதுதான் உறுதி. Because பரிசுத்த ஆவியானவர் இன்னும் உங்களுடைய இருதயத்திலே கிரியை செய்து கொண்டு இருப்பதனால தான் இன்னும் உங்களுக்கு அந்த ஆமாம் நான் பண்ணுறேன், நானாக இதுலேருந்து வெளியில் வரணும்னு எனக்கு தோணுது, நான் ஆவியானவரை கிண்டல் பண்ணுறேன், நான் இந்த மாதிரிலாம் விஷயத்தில் நான் ஈடுபடுறேன், இதுலேருந்து நான் வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க போகும்போதே நீங்கள் இந்த பாவத்தை செய்யலைன்னு தான் அர்த்தம். ஆவியானவரும் உங்களுக்குள்ளே இன்னமும் கிரியை செய்து கொண்டிருக்கிறாருன்னு தான் அர்த்தம். பட் ஆனால் ஆவியில் நீங்கள் நடக்க பழகுங்க, மாம்சத்தின் இச்சையை அப்போது நீங்கள் நிறைவேற்றாத இருக்க முடியும். ஓகேங்களா? சரி, பிலிப்பியர் 1வது அதிகாரம் 5வது வசனத்தை சொல்லி நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பிலிப்பியர் 1:5 சொல்லப்பட்டது போல, நம்மில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நாம் விசுவாசிக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஆகையினால இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்தில் மன்னிக்கப்பட முடியாத பாவம் குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். அது என்ன பாவமாக இருக்கும், அதிலிருந்து நம்ம விடுபட முடியுமா? எல்லாத்துக்கும் பதில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குறோம். நாம் உண்மையாகவே மனம் திரும்பி ரிப்பன்ட் பண்ணி அதிலிருந்து வெளியில் வர முடியும். தொடர்ந்து நம்ம இதிலேயே பயணிக்க முடியும்னாலும் முடியும், அதுவும் முடியும். இப்போது கடைசி வரைக்கும் யார் இந்த பாவத்தை பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்களே புரிஞ்சிக்கலாம். எவ்வளவுதான் உங்களை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் தொடர்றதுக்கு முயற்சி செய்தாலும், அவங்கள இடத்துல கடைசி வரைக்கும் போராடி பார்த்தாலும், எனக்கு நீ வேணாம், எனக்கு இயேசு வேணாம் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு வாழ்க்கையை வாழறவங்க இந்த பாவத்தை செய்கிறாங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா, நன்றி. சரி, கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு தலையங்கத்தோடு வேறொரு நாளிலே உங்களை நான் காணொலியில் சந்திக்க விரும்புகிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் மணவாட்டி சபையை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.